அனைவருக்கும் வணக்கம்.
நல்லாவே இல்லையாடா.
மீடியா ரெப்ரசன்டேட்டிவ், ஸ்டேஜில் இருக்கிற டிக்னிட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். கட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர், டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir.
நீயே ஒரு கத்துமா கட்ஸு.
நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க. எஸ், ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு character.
சங்கத்தில் சங்கத்தில் சொல்லி இது மாதிரி வாங்கிட்டு வந்துடுறேன்.
I was very blank நான் உள்ளே போகிறப்ப.
ஏய், நீ தான் கொட்டுங்கிற மேலே இங்கே எங்கடா போச்சுண்டா.
அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும், என்ன பண்ணும், how should I portray the character எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப thank you sir. ஒவ்வொரு இன்ச் இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. Yes, it is a new platform. எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல.
பைட்டு போடலாமா அதுக்கிட்ட?
ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க.
அதுக்கிட்ட தானா? அதான் ரெடி ஆகுறீங்களா?
அண்ட் அதான், and I just want to say thank you so much for the opportunity everyone, all the dignitaries என்னை மென்ஷன் பண்ணதுக்கும், all the media representatives every ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப thank you.
back எடு. மைக்கு மைக்கு
Guts படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும்.
இது ஓடிடும், ஒன்று சொல்லாது.
ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you so much.
கேட்கணும். Madam, next video madam.
தற்போது கில்ட் சார்பாக படத்தின் தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர்.